அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்னாக்கா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்கா காட்டுசித்தாமூர்ன்ற வில்லேஜில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இவருக்கு என்ன மோட்ரு போட்டிருக்கோம்னாக்கா, மூணு ஹெச்பி மோட்ரு, தொள்ளாயிரம் வாட்ஸ் உள்ள மோட்ரு, மூணு ஹெச்பிக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்.
பண்ணு.
பிஎல்டிசி சோலார் மோட்ரு. இவர் வந்து நம்ம நேரில் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு பேசிவிட்டு
தண்ணி பரவாயில்லையா?
அதுக்கப்புறம் காசு கொடுத்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனார். அதுக்கப்புறம் நம்ம ஒரு four day four five days four or five days ஆயிடுச்சு.
ஆ, அதெல்லாம் ஏறும். இதே தண்ணி அங்கே ஏறும்.
வந்ததுக்கப்புறம் மீதி அமௌண்ட்டு கொடுத்து மீதி பொருள் எடுத்து கொண்டு போயிட்டு இன்ஸ்டால் பண்ணி காமிச்சோம். போய் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்டிங்காக ரன் பண்ணி காமிச்சோம். ரன் பண்ணி காமிச்சிட்டு தண்ணி எடுத்து காமிச்சோம். அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அவர் ரொம்ப டவுட்டாகவே இருந்தார், எப்படி இதில் இவ்வளோ தண்ணி வருது அப்படின்ட்டு. போட்டு முடிச்ச வரைக்கும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவர் இன்ஜின் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார், இறைக்க முடியல, வயசாகிடுச்சு அந்த டைமில். இவங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக பாருங்கள் இந்த இன்ஜின். ஏன்னா சர்வீஸ்னால் கூட எடுத்து போக ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தது. அறுபது அடி கிணறு. இப்போதைக்கு நாங்கள் விழுப்புரம் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சரௌண்டிங்கில் மட்டும் கூப்பிடுங்க, உடனே நாங்கள் பண்ணித்தரோம்.
மதி
மோட்ரு, பேனலு, டிரைவு இதெல்லாம் வந்து செட்டாக போட்டிருக்கோம். ஐநூற்றி நாற்பத்தஞ்சி வாட்ஸ் பேனலு, மூணு பேனலு. இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு. இது மட்டும் ஒரு ஜஸ்ட் ஆன் ஆஃப் சுவிட்சு, யார் வேணாலும் பண்ணலாம், பண்ணால் மட்டும் போதும். வந்து டெஸ்டிங் நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம் டிரைவ்லேயே, எத்தனை வோல்ட்டு, எத்தனை ஆம்ஸு, எத்தனை வாட்ஸ் இதெல்லாம் வருதுன்றது. அதே போல் நிறைய கஸ்டமர் வந்து ஃபோன்லேயும் வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப்லேயும் கமெண்ட்ஸ்லேயும் கேட்குறாங்க, விலையை ஏன் சொல்ல மாட்டேறீங்க? விலையை நம்ம சொல்லலாம், சொல்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. இது வந்து சொல்ல போய் நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இதை அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் என்னை டேரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் டேரெக்டாக ஃபோன் பண்ணலாம், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம், உங்களுக்கு நான் செப்பரேட்டாக சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு டேரெக்டாக எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம கமெண்டில் கேட்டாலும் நம்ம யூஸ் இல்லை, ஏன்னா அதில் நம்ம சொல்ல முடியாது, வீடியோவிலும் சொல்ல முடியாது.
மதி அப்படி
ஏன்னா இதில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு கஷ்டமாகுது, நம்மளை மாரி இப்போ தொழில் பண்ணுறவங்களுக்கு. நம்ம நோக்கம் வந்து மே மேக்ஸிமம் விவசாயிங்களுக்கு யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து சின்ன குறைஞ்ச முடிஞ்ச அளவு குறைஞ்ச விலையில பண்ணுறது ஐடியா நமக்கு.
அழுத்தி பிடிச்சி பார்க்கலாம் எப்படி அதுன்னு. போசு
அதனால் நம்ம விலையை அவங்க சொல்ல போய் அவங்களுக்கு ரொம்ப மற்றவங்களுக்கு அது பாதிக்கக்கூடாது. கம்மியாக பண்ணுறோமோ இல்லை நம்ம விலையை ஏற்றி பண்ணுறோமோ அது பிரச்சனை இல்லை.
விடு விடு மதி.
எதாக இருந்தாலும் எனக்கு டேரெக்டாக எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஏதுன்று உங்களுக்கு டிபெண்டன்ட், உங்களுக்கு எத்தனை அடி ஆழம் இருக்குது, எத்தனை அடி கிணறா போரா, எத்தனை அடி லென்த்து போகணும், எத்தனை இன்ச்சு டெலிவரி வேணும், இதை பேஸ் பண்ணி நமக்கு ப்ரைஸ் வரும், சரிங்களா? ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி அளவு ரெண்டு இன்ச்சு டெலிவரி இவர் எடுத்து கொடுத்துருக்கோம். அறுபது அடி ஆழத்துலேருந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். சாயங்காலம் ஆகிடுச்சு. அந்த டைமில் நம்ம இன்ஸ்டாலேஷன்லாம் பண்ணி முடித்து எடுத்து கொடுத்த தண்ணி நம்ம டீம் எடுத்து காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.